இன்று புதன்கிழமை. பசுமையின் அடையாளமாகவும் அறிவின் கடவுளாக உள்ள புதன் பகவானை வணங்குவோம். உங்கள் வாழ்க்கையில் தெளிவும் அதிர்ஷ்டமும் வளரட்டும். புதன்கிழமை அன்று ஒரு சிறிய வழிபாடு பெரிய மாற்றத்தை தரும். ஏனென்றால் புதன்கிழமை என்பது அறிவு, வாணிபம், புத்திசாலித்தனம், கல்வி மற்றும் சமநிலை உடைய மனதை குறிக்கும் நாளாக கருதப்படுகிறது. இன்று நம் புதன் பகவானை வழிபட வேண்டும். புதன் என்பது நவகிரகங்களின் ஒருவராகும். அவர் சந்திரனுக்கும் தாராதேவிக்கும் மகனாக பிறந்தார். சந்திரனின் ஒளியும் தாராவின் அறிவும் சேர்ந்து உருவானவர் என்பதால் புதன் மிகுந்த புத்திசாலி எனப்படுகிறார். இவர் பச்சை நிறம், துளசி, பச்சை பயிறு, பச்சை ரத்தினம் ஆகியவற்றை விரும்புகிறார். புதனின் முக்கியத்துவம் என்னவென்றால், புதன்கிழமை என்பது மெர்குரி ஆட்சி செய்யும் நாள். இந்நாளில் மாணவர்கள், வணிகர்கள், ஊழியர்களுக்கு ஒரு நல்ல நாள். பேசும் திறன், சிந்தனையின் தெளிவு, அறிவு வளர்ச்சிக்கான ஒரு சிறந்த நாள். புதன்கிழமையில் பச்சை நிறம் அணிவது நல்ல அதிர்ஷ்டத்தை தரும். பூஜை மேடையில் புதன் பகவான் படம் வைத்து துளசி, பச்சை பயிறு, பச்சை பழங்கள் வைத்தும் வணங்கலாம். ஓம் புத்தாய நமக எனும் மந்திரத்தை 108 முறை சொன்னால் நிச்சயம் இந்த மந்திரம் நம் மனதை அமைதியாக்கும். துளசி புதன் பகவானுக்கு பிரியமானது. இதன் வாசனை நம் வீட்டில் நல்ல அதிர்ஷ்டத்தை தரும், நேர்மறை எண்ணங்களை கொடுக்கும். புதன்கிழமை அன்று தொடங்கும் விஷயங்கள் வெற்றியை நோக்கி செல்லும். துளசி தானம் அல்லது பச்சை பழங்கள் தானமாக தரலாம். புதன்கிழமை நாம் செய்யும் வழிபாடு நிச்சயம் ஒரு பெரிய அமைதியையும் வளர்ச்சியும் தரும். புதன் என்பதற்கு அர்த்தம் புத்தி அல்லது அறிவு என்று பொருள். இவர் விவேகத்தின் கடவுள் என்றும் கூறப்படுகிறார். மரகதம் கல் புதன் கிரகத்தின் ஆற்றலை அதிகரிக்கிறது. நம் கைகளில் மரகதக்கல் மோதிரம் போடுவதால் அறிவும் அதிர்ஷ்டமும் வரும். புதனின் வாகனம் சிங்கம். அவர் சிங்கத்தின் மீது அமர்ந்து நமக்கு நன்மை செய்து வருகிறார். ஓம் புத்தாய நமக. உங்களுக்கு இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யவும், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல் வேண்டும் என்றால் கமெண்ட் செய்யவும். நன்றி.